விடிந்தால் பொங்கல் திருநாள். இதற்கான ஒரு வாழ்த்து கவிதை வழங்கியிருக்கிறார் பெரும்புலவர் நின்ற சொல்லர் கி. வேலாயுதன் அவர்கள். அதை கேட்போமா? தமிழர் திருநாள் நமது முன்வாசம் உலகெல்லாம் கமழும் உன்னத பெருநாள். இயற்கையை போற்றும் இந்த நாளில் இல்லந்தோறும் இனிய பொங்கல், உள்ளந்தோறும் மற்றொரு பொங்கல் வைத்திடுவோமே வாருங்கள். உடம்புதான் வீடு, மனம்தான் அடுப்பு. சிந்தனை பானையை அதிலே ஏற்றுவோம். நிந்தனைக்குரிய குணங்களையெல்லாம் அறிவு தீயில் விறகாய் எரிப்போம். அன்பு பாலை பெய்திடுவோம். கடமை என்னும் அரிசியிடுவோம். உடமையாகும் உன்னத பொங்கல். சர்க்கரை எங்கே? சத்தம் கேட்கிறது. தம்மை கரைத்து தொண்டுகள் புரியும் மாசில்லா பெரியோர் ஆசியே சர்க்கரை. வாழிய பொங்கல், வாழிய உலகம் என்று வாழ்த்துகிறார் புலவர் வேலாயுதன் அவர்கள். கவிதை கேட்டுட்டோம். அடுத்து ஒரு கட்டுரை. பொங்கல் திருநாள் குறித்து நமது முன்வாசத்தில் காரைக்குடி ராமசாமி தமிழ்க் கல்லூரி உதவி பேராசிரியர் மு. ஜெயமணி அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றையோர் தொழுதுண்டு பின் செல்வார் என்னும் வள்ளுவனின் வார்த்தைகள் விவசாயத்தையும் விவசாயிகளையும் பெருமைப்படுத்தி கொண்டாடுகின்றன. இவ்விவசாயத்தின் அடித்தளமாக விளங்குகின்ற பூமி, சூரியன், கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் நன்னாளே தைத்திருநாளாகும். இத்திருநாள் இன்று நேற்றல்ல, மனித இனக்குழு தோன்றிய காலம் முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ் இனத்திற்கு சொந்தமான இத்தை திருநாள் தமிழரின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் இன்றளவும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இவ்விழா தமிழர்களை அடையாளப்படுத்தி நிற்கிறது. உதாரணமாக இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மொரிசியசு என தமிழர்கள் வாழும் அத்தனை நாடுகளிலும் இவ்விழா இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருவது தமிழுக்கும் தமிழருக்கும் கிடைத்த உலக அளவிலான பெருமை மற்றும் அங்கீகாரம். தமிழரின் நாளை தலை சிறந்த நன்னாளாக தைத்திரு உலகமே பூரிப்புடன் பார்க்கிறது. மற்ற திருவிழாக்களை விட தமிழர் திருவிழாவான தைத்திருநாள் உலகளவில் பேசப்படுகிறது என விவரிக்கிறார் பேராசிரியர் ஜெயமணி அவர்கள். பொங்கல் முடிந்து மறுநாள் பதினைந்தாம் தேதி திருவள்ளுவர் தினம். தமிழின் முதல் எழுத்தாகிய ஆவில் முதல் திருக்குறள் தொடங்குகிறது. தமிழின் கடைசி எழுத்தாகிய இன் என்பதில் திருக்குறள் முடிவடைகிறது என திருக்குறளை சிலாகிக்கிறார் அண்ணாமலை பல்கலைக்கழகம் மேனாள் வரலாற்று பேராசிரியர் முனைவர் நா. அழகப்பன் அவர்கள். Namadhu Mannvasam இம்மாத இதழில் அவர் பெருமைமிகு திருக்குறள் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் சொல்லுக்கு சொல் உதடுகள் ஒட்டும் குறள், உதடுகள் ஒட்டாமல் சொல்லும் குறள், காந்தியடிகளுக்கு பிடித்த குறள், பெரியாருக்கு பிடித்த குறள், தமிழக அரசும் திருக்குறளும் என சுவையான பல விஷயங்களை எழுதியிருக்கிறார். அறிந்து கொள்ளுதல் நம் கடமை. அதற்கு நீங்கள் Namadhu Mannvasam இம்மாத இதழை வாங்கி வாசியுங்க. உங்களுக்கு பொங்கல் திருவள்ளுவர் தின வாழ்த்துக்கள் நேயர்களே.